seeman Periyar பேசியதாக சொல்லப்பட்டதை பெரியார் பேசவில்லை, அவருக்கும் seeman பேசியதற்கும் சம்பந்தம் இல்லை அப்படின்னு தெல்ல தெளிவான சிமெண்டடு ஆதாரங்களோடு எவிடன்ஸோட புகார் கொடுத்தவர்கள் கோர்ட்டில் நிரூபிக்க முடியாது. சோ நீதிமன்றத்துக்கெல்லாம் இந்த வழக்குகள் ட்ரையலுக்கு போனா பெரியார் காலத்துல இருந்து அந்த வயதில் உள்ளவர்கள், அவரை ஆதரித்தவர்களோ அவரை எதிர்த்தவர்களோ இன்னைக்கு இருந்தாங்கன்னா அவங்க சாட்சியா வந்து சொல்லலாம். அவர் ஏதாவது ஒரு எக்ஸ்ட்ராக்ட்ல எடுத்திருப்பாரு, அந்த எக்ஸ்ட்ராக்டை கோர்ட்ல ப்ரொடியூஸ் பண்ணணும் அவரு. ஆனா அண்ணாமலை எந்த ஆதாரம் இருக்கு அப்படிங்கிறார். இப்ப இந்த விஷயத்துக்கு தீர்வு நீங்க வேற, எனக்கு வயசே இருபத்தி ரெண்டு முப்பது தாங்க ஆகுது, அப்ப உனக்கு எப்படா தெரியும், எல்லாரும் சொன்னாங்க நான் புகார் கொடுத்தேங்க. அதனால கோர்ட்டு அப்படிங்கும் போது வந்து உங்களுக்கு கடவுள் இல்லை, அயோக்கியம், காட்டு மிராண்டி, முட்டாள் தான் அதோடைய பேஸே. அதை ஏத்துக்க மாட்டோம் அப்படின்ட்டாரு. அப்ப நீங்க அதே சீமான்ட்ட காட்டுற வேகத்தை நீங்க விஜய் ஆபீஸ் பனையூர்ல போய் காட்டியிருக்கலாமே. பெரியாரத்தை எதிர்ப்பதை எங்க கொள்கை அப்படின்ட்டாரு, திராவிடத்தை ஒழிப்பதை எங்க கொள்கைன்ட்டாரு. நம்ம என்ன பண்ண முடியும்? கான்சிக்வன்சஸ் அவர் ஃபேஸ் பண்ண வேண்டியது. எல்லாம் பெரியாருக்கே வெளிச்சம்.
Reflect Voice நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணல் பகுதியில் நம்மோடு உச்சநீதிமன்ற வழக்கறிஞர் ஆர் கிருஷ்ணமூர்த்தி அவர்களை வரவேற்று நிகழ்ச்சிக்குள் செல்வோம். வணக்கம். seeman அவர்கள் குறித்து, பெரியார் குறித்து ஒரு அவதூறாக பேசினார் அப்படின்ற பேர்ல ஒரு அறுபதுக்கும் எழுபதுக்கும் மேற்பட்ட இடங்கள்ல வழக்கு பதிவு பண்ணியிருக்கிறாங்க. அவர் விரைவில் கைது செய்யப்படலாம் அப்படின்ற மாதிரியெல்லாம் செய்திகள் வந்துகிட்டு இருக்கு. முதல்ல seeman அவர்கள் என்ன பேசினாங்க, இந்த எழுபது வழக்கு ஒரு பேச்சுக்காக விழுந்திருக்கதை எப்படி பாக்குறீங்க? என்ன உச்சநீதிமன்றமும் இவர் ஒரு சமூக பதட்டத்தை ஏற்படுத்துற வகையில பேசியிருக்கிறார், அவர் மீது நடவடிக்கை எடுக்கணும், இருபதாம் தேதிக்குள்ள என்ன நடவடிக்கை எடுத்திருக்கீங்கன்னு சொல்லிட்டு அறிக்கையை கேட்டிருக்கிறாங்க. நீங்க இந்த சர்ச்சையையும் இந்த வழக்கு பதிவையும் எப்படி பாக்குறீங்க?
அதாவது ஒவ்வொரு கட்சிக்கும் ஒரு கொள்கை இருக்கு. பெரியார் என்ன பேசினார் என்ன பேசல அப்படிங்கிறது அவர் காலத்துல இருந்தவங்களுக்கு மட்டும்தான் தெரியும். அன்றைக்கெல்லாம் இந்த மாதிரி மீடியாஸ் எல்லாம் கிடையாது. பதிவுகள் இருக்கும், புக்ல எல்லாம் எழுதப்பட்டிருக்கிறது, இல்லைன்னு சொல்ல முடியாது. ஈவேரா ராமசுவாமி நாயக்கர் திராவிட கழகத்துலாம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி வந்து அழகா நாமம் திருமணம்லாம் போட்டிருப்பார். அவர் வந்து மனசுல பட்டதை அப்படியே ஒளிவுமறைவு இல்லாம பேசக்கூடியவர் பெரியார். அதை நானே கண்ணால எனக்கு விவரம் தெரிஞ்ச அந்த பள்ளி பருவத்தை கல்லூரி பருவத்தில் நான் பார்த்திருக்கேன். அவர் வந்து ஒரு பகுத்தறிவு கொள்கை அப்படின்னு கொண்டு வந்தார். அவருக்கு சில பர்சனல் கிரிவன்ஸ், அதனால என்ன பண்றாரு, ஒரு ஒரு பிராமின் ஆதிக்கத்தை இவர் எதிர்க்கிறார். பிராமணர்களை எதிர்க்கவில்லை, ஒரு என்க்ரோச்மெண்ட் எதிர்க்கிறார். என் தந்தையார் போல பல பிராமின்ஸ் அவருக்கு நண்பர்கள், ராஜாஜி, மூதறிஞர் ராஜாஜி உட்பட. இப்ப என் தந்தையார் போன்றவர்கள் ராஜாஜி அவங்க எல்லாம் இருந்ததுனாலதான் அந்த காலத்திலேயே குடுமையறுப்பு சம்பவத்தெல்லாம் வந்து உடனடியாக குறை குறைக்க ஆரம்பிச்சுட்டாங்க. அதுக்கப்புறம் அவரு அவருடைய ஐ மீன் கொள்கைகள்லாம் வந்து பிடிக்காதவர்கள் தான் வந்து ஒதுங்கி போனாங்க. அவர் சொன்ன வே வேர்ட்ஸ் என்ன அப்படின்னா, எல்லாரும் சிந்தனையோடு இருங்க, சுயமரியாதையோடு இருங்க, பகுத்தறிவோடு இருங்க, எந்த செயலை நீங்கள் செய்தாலும் நன்கு ஆராயுங்க, எக்ஸாமின் பண்ணுங்க. மெத்த படித்தவர் கிடையாது அவர், பெரிய நிலச்சுவந்தார், பெரிய பணக்காரர், தங்க மோதிரம்லாம் கொடுப்பார் அவர். அந்த மாதிரி பெரிய பணக்காரர், பெரிய நிலச்சுவார்ந்தார், பெரிய பாரம்பரியமிக்க ஈரோடு குடும்பம். பகுத்தறிவோடு பண்ணுங்க. ஏண்டா போய் கோழி மாடு ஆடெல்லாம் பலியிட்டு உட்காந்துட்டு இருக்கிறீங்க? சாமி கேட்டுதாடா? நம்மளே கேட்கிறோம்ல. அதனாலதான் அம்மையார் ஜெயலலிதா என்ன பண்ணாங்க, மிருக வகை தடை சட்டத்தை கொண்டு வந்தாங்க. அதை எதிர்த்து எலெக்ஷன்லேயே வந்து அவங்க வந்து டிஃபீட் ஆக நேர்ந்தது. பெரியார் அந்த மாதிரி சொன்னார். அவருடைய மும்மணிகள் என்ன அப்படின்னா, நான் நான் மணிகள் நான்கு மணிகள் மாதிரி, கடவுள் இல்லை, இல்லவே இல்லை. கடவுளை வணங்குகிறவன் காட்டுமிராண்டி, கடவுளை பரப்பியவன் அயோக்கியன் முட்டாள், கடவுள் இல்லவே இல்லை. சோ அவர் வந்து எந்த கடவுளுமே இல்லைன்ட்டாரு. அண்டர்ஸ்டாண்ட்? ஆனா இன்னைக்கு என்ன பண்றாங்க, இந்து கடவுள் மட்டும்தான் இல்லைன்னு சொல்லி பேசிட்டு இருக்காங்க. பெரியாரிஸ்ட்னு சொல்றவங்க எல்லாம் என்ன பண்றாங்கன்னா, கிறிஸ்துவ கடவுள் இயேசு இருக்குன்னு எல்லா ஃபங்க்ஷனுக்கும் போறாங்க, முஸ்லீம் கடவுள் அல்லா இருக்குன்னு போறாங்க. பெரியாரை பொறுத்தவரை கடவுள் இல்லவே இல்லை. ஆனா இன்னைக்கு பெரியாரிசம் பேரும் அத்தனை பேர் என்ன பண்ணணும், உண்மையிலேயே பெரியாரிஸ்ட் அப்படின்னா எந்த கடவுளையும் நீங்க வந்து வணங்கக்கூடாது. பெரியாரிஸ்ட் என்று சொல்பவர்கள் எனக்கு நிறைய ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க. ஆனா அவங்கள்ட்ட கேளுங்களேன், நாங்க இந்து கடவுள் பெரியார் அப்படி சொல்லையே, வீரமணியே சின்ன பையனா தான் இருந்திருப்பார் அந்த காலத்துல. seeman எடுத்துக்கங்க, அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, அவர் என்ன பேசினார் அப்படிங்கறத நீங்க அப்படியே நான் சொல்றேன். பெரியார் சொன்னதாக seeman சொல்கிறார், முஸ்லீம்கள் கிறிஸ்தவர்கள் எல்லாம் நமக்கு எதிரிகள், இந்த கும்பல்கள் நமக்கு எதிரானவர்கள், நம்மில் கீழானவர்கள் என்று சொன்னவர் யார்? அவர் எப்படி பெரியாராக இருக்க முடியும்? நம்மில் கீழானவர் யாரும் இருக்கக்கூடாது, இருந்தால் அவர்களை உயர்த்தி விட வேண்டும். பெரியார் என்ன சொன்னார்? நம்மில் கீழானவர்கள் இஸ்லாமியர், கிறிஸ்தவர்கள், இவர்களெல்லாம் எதிரிகள் என்றார். இதைவிட கொடிய தீண்டாமை சிந்தனை வேறு உண்டா? இந்த பெரியார் கோட்பாடுதான் எங்கள் வழி என்று திமுக எப்படி சொல்கிறது? இஸ்லாமியர் கிறிஸ்தவர்கள் படித்ததால் தான் நமக்கு வேலை இல்லாமல் போனது என்று அவர் சொன்னதை எப்படி ஏற்றுக்கொள்கிறீர்கள்? பெரியார் முகமதியர்கள் என்று கூட சொல்லவில்லை, துலுக்கன் என்று சொன்னார். துலுக்கனுக்கு கொடுத்த இடஒதுக்கீடு சாணையில் கால் வைக்க பயந்து மனத்தில் கால் வைத்ததற்கு சமமாகிவிட்டது என்று சொன்னார். தமிழ் தமிழ் அரசு என்று பேசுவதெல்லாம் பித்தலாட்ட கருங்காலிகள் என்றார் பெரியார். தமிழர் என சொல்வதே இன துவேஷம், அப்படி பேசுவோர் இன எதிரிகள் என்றார் பெரியார். மூவாயிரம் வருஷமா இருக்கக்கூடிய தமிழ்தாய் உங்களை படிக்க வச்சாலா? தமிழ் இலக்கியங்கள் குப்பை என்றார். வள்ளுவன் ஒரு முட்டாள் பையன் என்றார். கம்பன் ஒரு முட்டாள் பையன் என்றார். இவரை பெரியார் என்று சித்தரித்து இன்னும் எவ்வளவு காலம் ஏமாற்றுவீர்கள்? அதுக்கப்புறம் என்ன சொல்றாரு? என்னை பெரியாருக்கு எதிரி என கற்பித்தீர்கள். நீங்கள் என் என என முன்னோர்களை அடையாளங்களை பெருமைகளை மறைக்கும் பொழுது நான் பேச வேண்டிய நிலை ஏற்படுகிறது.
சரி, பெரியார் பெண்ணுரிமை பேசினார் அப்படின்றீங்க, சாதி ஒழிப்பு பேசினார் அப்படின்றீங்க, சீர்திருத்தம் பேசினார் அப்படின்றீங்க, அப்படின்னு நான் போயிருப்போம். ஆனால் ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்பாகவே இதை பேசிய, எதை, பெண்ணுரிமை, ஜாதி ஒழிப்பு, சமூக சீர்திருத்தம் பேசியவர்களை நீங்கள் மறைக்க பார்க்கிறீர்கள். அவங்கெல்லாம் பெரியார் இல்லையா? அதை எப்படி நான் அனுமதிக்க முடியும்? என்னையா சமூக சீர்திருத்தத்தை பெரியார் செய்து விட்டார்? அவர் கொள்கையே கிடையாது. வள்ளலார் வைகுண்டரை தாண்டி என்ன சமூக சீர்திருத்தம் செய்து விட்டார்? சிங்காரவேலர், ஜீவானந்தம், அயோத்திதாச பண்டிதர், ரெட்டமலை சீனிவாசன், மறைமலை அடிகள், அண்ணல் தங்கோ, இவர்கள் எல்லாம் ஒன்றுமே கிடையாதா? முத்துராமலிங்க தேவர் கிடையாதா? காமராஜர் கிடையாதா? கக்கன் கிடையாதா? வஉசி கிடையாதா? ஏன்பா பெரும் சொத்துக்கு அதிபர் பெரியாரு எழுபத்தாறு வயசுல வாரிசுக்கு ஆசைப்பட்டு இருபத்தாறு வயசு பண்ணி திருமணம் செய்தார். இவர் சமூக சீர்திருத்தவாதியா? இவர் பெரியாரா சிறியாரா? பெரியாரை என் தாத்தா என்று சொன்னாயே என்று கேட்கிறீர்கள். நான் சொன்னப்பா, இல்லைன்னு சொல்லலை. ஆனா அப்ப நான் தெரியாம சொல்லிட்டேன், தப்பு பண்ணிட்டேன். காலத்தில் நான் புரிஞ்சுக்கிட்டேன் எல்லாத்தையும். திருட்டு பயல்கள் யார் என்று புரிகிறது, தெளிவு இல்லை என்று தெளிவு பெற்று மாற்றி பேசுகிறேன். இதைத்தான் கண்ணதாசன் கூறினார். திராவிடம் என பேசுவனை ஒழிப்பதுதான் சீமானின் கொள்கை, பெரியாரை எதிர்ப்பதுதான் என் கொள்கை. இதுதாங்க பேச்சு. இருக்குன்னா என்ன பண்றாங்க, நம்ம கோயம்புத்தூரை சேர்ந்த ஆறுசாமி ராமகிருஷ்ணன், தந்தை பெரியார் திராவிட கழகம், இந்த மாதிரி பல அமைப்புகள் seeman வீட்டுக்கு போறாங்க. அங்க வந்து ஒரு மாவட்ட செயலாளர் கார் அடிக்கிறாங்க, பொது சொத்துக்கு சேதத்தை ஏற்படுத்துறாங்க, seeman வீட்டை முற்றுகையிடுறாங்க. ஸோ இதெல்லாம் பெரியார் பேசினாரா இல்லையா என்பது பெரியாருக்கு மட்டுமே தெரியும்.
இல்ல, குறிப்பா இதுல இன்னொரு வார்த்தையை சொல்லியிருந்தாரு. பெண் தன்னுடைய ஒரு காமத்தை தீர்த்து கொள்ளணும்னா அது சகோதரி ஆனாலும் தாயானாலும் தன்னுடைய விருப்பத்தை அப்படியே நிறைவேற்றிக் கொள்ளலாம் அப்படி பெரியார் சொன்னதா seeman சொன்னாரு. இதுக்குதான் ஆதாரம் கேட்டு ராமகிருஷ்ணன் அங்க மாதிரி போனாரு.
இல்ல இல்ல அதாவது நிறைய சொல்லியிருக்காரு. நான் வந்து நேரமின்மை கருதி ஷார்ட் அண்ட் பிரீஃபாக தான் நான் சொல்லியிருக்கேன். அதாவது பெரியாரோடு வாழ்ந்தவர்கள், பெரியார் வாழ்ந்த காலத்தில் பெரியாருக்கு பெரியார் கொள்கைக்கு எதிராக இருந்தவர்களை கேட்டால் இந்த கதையெல்லாம் தெரியும். அவர் வாய் யாரு
அவங்க தான் இதை மறுக்கிறாங்க. பெரியாருடைய காலத்துல வாழ்ந்தவங்க இப்ப அவருடைய ஏட்டுல இருக்கக்கூடியவங்க
பெரியார் காலத்துல வாழ்ந்தவங்க, பெரியாரோடு இருந்தவங்க மறுத்தான் பேசுவாங்க. அது மூலம் புரிஞ்சுங்க.
பேசுற இவர்கிட்ட அந்த ஆதாரம் இருக்கணும்ல.
அதுதான் நான் கேட்கிறேன். அதனால இது யாருக்குமே எதுவுமே தெரியாதுங்க. அண்டர்ஸ்டாண்ட்? அண்ணாமலை என்கிட்ட புக் இருக்கு, என்கிட்ட ஆதாரம் இருக்கு, போலீஸ் வந்து அதை கொடுக்குறான்னு காட்டுங்கன்னு அவர் சொல்றாரு ஐபிஎஸ். seeman என்ன சொல்றாரு, எல்லாம் உங்கள்கிட்ட இருக்கு, நீங்க எல்லாம் மறைச்சிட்டீங்க, வெளியிடுங்க, ஆதாரத்தை காட்டுங்கன்னு சொல்றாரு. சோ பெரியார் இதையெல்லாம் பேசினாரா இல்லையா என்பதற்கான தகுந்த ஆதாரங்கள் தற்போது யாரிடம் உள்ளது அப்படின்னு யாருக்குமே தெரியாது.
பேசினா தானே இருந்திருக்கும் அப்படின்னு ஒரு பார்வை இருக்குல்ல.
இல்ல இல்ல நான் சொல்ற பாயிண்ட்டுக்கு வாங்க. அவர் பேசவே இல்லை அப்படிங்கிற முடிவுக்கு seeman வரல. காலங்கள் அவர் தான் அவரே பெரியாரே என்ன சொல்லியிருக்காருன்னா, சிந்திங்கன்னு இருக்காரு, பகுத்தறிவோடு பேசுங்கன்னு இருக்காரு. ஸோ நீங்களும் பகுத்தறிவோடு பேசுங்க. ஸோ அவ்வாறு புகார் கொடுத்தவர்கள் பெரியார் இதை பேசவில்லை என்று நிரூபிக்க அவர்களுக்கும் ஆதாரம் இல்லை.
இல்ல, நீதிபதியை வந்து இந்த விஷயம் வந்து ஒரு சமூக பதற்றத்தை ஏற்படுத்தக்கூடியதுன்னுலாம் சொல்லியிருக்காங்கல்ல
நான் சொல்ற பாயிண்ட் வச்சுக்க, நீங்க கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டீங்கன்னா கம்ப்ளைண்டோடு போகிறது கிடையாது. அதுக்கப்புறம் குற்றப்பத்திரிகை தாக்கல் பண்ணி ட்ரையலுக்கு வரும். பெரியார் வந்து இதெல்லாம் பேசலைன்னு சொல்றதுக்கு அவங்கள்ட்ட என்ன ஆதாரம் இருக்குன்னு நமக்கு தெரியாது. நிச்சயமாக பெரியார் வந்து இதெல்லாம் பேசலை அப்படின்னு தகுந்த ஆதாரங்களை, ஆதாரங்கள்னா என்ன, பிரைவேட் டிஃபென்ஸ் கொண்டு வரணும். அதெல்லாம் நிரூபிக்க அவங்களாலையும் முடியாது, இவராலையும் முடியாது. இவருடைய கொள்கையை வந்து இவர் தான் ஓப்பனா சொல்லிட்டாரே, திராவிடத்தை ஒழிப்பதே எனது சீமானின் கொள்கை, பெரியாரை எதிர்ப்பதே என்னோட கொள்கை அப்படின்ட்டாரு. விஜய் என்ன சொன்னாரு? பெரியாருடைய அத்தனை கோட்பாடுகளையும் கொள்கைகளையும் நான் ஏற்றுக்கொள்கிறேன், ஆனால் கடவுள் மறுப்பு கொள்கையை நான் ஏற்க தயாராக இல்லைன்னு பகிரங்கமா அவர் மாநாட்டில் அறிவிச்சார். ஐ மீன் விக்கிரவாண்டியில்.
விக்கிரவாண்டி.
பெரியாருடைய பேசியே அதானே. பெரியாரிசம் அப்படின்னாலே நோவேர் காட், கடவுள் இல்லை, அயோக்கியன், காட்டு மிராண்டி, முட்டாள் தான் அதோடைய பேஸே. அதை ஏத்துக்க மாட்டோம் அப்படின்ட்டாரு. அப்ப நீங்க அதே சீமான்ட்ட காட்டுற வேகத்தை நீங்க விஜய் ஆபீஸ் மனையூர்ல போய் காட்டியிருக்கலாமே. seeman அவருடைய உணர்வை, ஆதங்கத்தை அவர் வெளிப்படுத்துகிறார். அது சரியா இல்லையா அப்படின்னு நம்ம கமெண்ட் பாஸ் பண்ண முடியாது. அவர் கொள்கையை அவர் சொல்றார்.
இல்ல, இப்ப எழுபதுக்கு மேற்பட்ட வழக்குகள் போட்டிருக்காங்க. ஒரே வழக்கு ஒரே விஷயத்துக்கு.
அதான் ஒரே பாயிண்ட் சொல்லிட்டேனே, ஒரே பாயிண்ட் ஞாபகம் வச்சுங்க. seeman பெரியார் பேசியதாக சொல்லப்பட்டதை பெரியார் பேசவில்லை, அவருக்கும் seeman பேசியதற்கும் சம்பந்தம் இல்லை அப்படின்னு தெல்ல தெளிவான சிமெண்டடு ஆதாரங்களோடு எவிடன்ஸோட புகார் கொடுத்தவர்கள் கோர்ட்டில் நிரூபிக்க முடியாது. seeman வந்து ஆதாரம் உங்கள்கிட்ட தான் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு, பட் அவர் எதுலேருந்து அவர் வந்து எடுத்து பேசினார்னு அவருக்கு ஒரு தரவு இருக்கும். seeman இந்த விஷயங்களை சொல்றார் அப்படின்னா அவர் ஏதாவது ஒரு எக்ஸ்ட்ராக்ட்ல எடுத்திருப்பார், அந்த எக்ஸ்ட்ராக்டை கோர்ட்ல ப்ரொடியூஸ் பண்ணணும் அவரு. ஆனா அண்ணாமலை என்கிட்ட ஆதாரம் இருக்கு அப்படின்றார். இப்ப இந்த விஷயத்துக்கு தீர்வு என்ன? அண்ணாமலை தான் தீர்வு. அவர் உடனே ஆதாரத்தை வந்து வெளியிடணும்.
இப்ப seeman மேல எழுபதுக்கு மேல வழக்குகள் போட்டிருக்கிறாங்க. அவர் கைது செய்யப்படலாம் அப்படின்ற மாதிரிலாம் சொல்றாங்கல்ல. இந்த வழக்குல கைது செய்யப்பட முடியுமா?
ஆமாங்க,
அப்ப நீதிமன்ற டிபார்ட்னா இவர் ரிமாண்டாவா? அந்த மாதிரி ஏதாவது வாய்ப்புகள்லாம் இருக்கா?
அவர் மேல ஐம்பதுக்கு மேற்பட்ட வழக்குகள் வந்து பதியப்பட்டுன்னு சொல்றாங்க. Supreme court time and again சொல்றாங்க, ஒரு சம்பவத்திற்கு ஒரு ஒரு காரணத்திற்கு ஒரு அக்கரன்ஸுக்கு ஒரு எஃப்ஐஆர் தான் பதிவு பண்ணணும். சப்சிக்வெண்டா வரவங்க நீங்க ப்ராசிக்யூஷன் விட்னஸா ஸ்டேட்மெண்ட்டை வாங்கிட்டு அவங்கள கோர்ட்டில் நிறுத்துங்கன்னு தான் சொல்றாங்க. இந்த மாதிரி விஷயம் நீங்க என்ன பண்ணணும்? அப்பா ஒரு கம்ப்ளைண்ட் வந்து எடுத்தாச்சு, அதில் எஃப்ஐஆர் பதிவு பண்ணியாச்சு, உனக்கு வேணா அந்த கம்ப்ளைண்ட்ல போய் அந்த ஸ்டேஷன்ல போய் நீ வந்து சாட்சியா சேர்ந்து உன்ட்டு ஆதாரங்கள் இருந்தா அப்படின்னு சம்மன் அனுப்பிச்சு அவனை விசாரிச்சு சாட்சியா அவனை சேர்க்கணும். இது பல வழக்குகள்ல சொல்லியிருக்கு. இப்போ ரீசெண்டாக சவுக்கு சங்கர் வழக்கு.
என்ன காரணம் சார் இவங்க அதிகமான வழக்குகள் போடுறாங்கன்னா அதுக்கு பின்னாடி என்ன காரணமா இருக்கும்?
காரணங்கள் ஒன்னே ஒண்ணுதான் பிரதர். அரசியல் கட்சியை சார்ந்தவர்கள் ஒவ்வொரு கம்ப்ளைண்ட்டை கொடுத்து எஃப்ஐஆரை பதிவு பண்ணி அந்த எஃப்ஐஆரை பேஸ் பண்ணி அரசியல் கட்சியில பொறுப்பை வாங்கணும், பதவியை வாங்கணும், எம்எல்ஏ எம்பி சீட் கிடைக்கணும் அப்படிங்கிறதுக்காக இந்த அரசியல் பீப்புள்லாம் செய்யக்கூடிய விஷயங்கள்.
சார் இப்போ seeman கைதாகவோ கைதாக வாய்ப்பு இருக்கா? அப்படி கைதானா ரிமாண்ட் பண்ணலாம் வாய்ப்பு இருக்கா?
செக்ஷன்ஸ் வந்து அஞ்சாறு செக்ஷன்ல வழக்கு பதிவு பண்ணியிருக்காங்க. அதுல வந்து அந்த பாரதிய நியாயா சங்கீதால மூணு செக்ஷன் குறைந்தபட்சம் வந்து பிணையில் விட முடியாத செக்ஷன்ஸ். அப்போ வந்து உங்களுக்கு அவர் ஒண்ணு முன்ஜாமீனுக்கு போகணும், இல்லை வாரண்ட்டே இல்லாம கூட அந்த ஸ்டேஷன் ஹவுஸ் ஆஃபீஸர் seeman-ஐ அரெஸ்ட் பண்ணலாம், இல்லை சம்மன் அனுப்பிச்சு விசாரணையை கூப்பிட்டு உங்கள்கிட்ட இது மாதிரி பெரியாரை பத்தி பேசியிருக்கீங்க, இது வந்து டெனிகிரேஷன் டீலோகேஷன் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க, எந்த பேஸ்ல நீங்க இந்த மாதிரி பேசுனீங்க, உங்கள்கிட்ட அவர் பெரியார் பேசுறதுக்கு ஏதாவது ஆதாரங்கள் இருக்கிறதா அப்படின்னு ஒரு என்கொயரி பண்ணி அவர் ஆதாரங்களை தர மறுத்தா அரெஸ்ட் பண்ணலாம். அதுல ஒன்றும் பெரிய இஷ்யூ இல்லை. அப்படி ஏதாவது ஆதாரத்தை ப்ரொடியூஸ் பண்ணாங்கன்னா அவரை ரிமாண்ட் பண்ணலாம், இல்லை அவர் முன்ஜாமீனுக்கு போகலாம். பட் நார்மலாக அவர் seeman-ஐ பொறுத்த வரைக்கும் வந்து ஒரு கொள்கை அப்படின்ட்டார், நம்ம எதுவும் பண்ண முடியாது. ஸோ நீதிமன்றத்துக்கெல்லாம் இந்த வழக்குகள் ட்ரையலுக்கு போனா நிற்காது. ஆனா பெரியார் காலத்துல இருந்து அந்த வயதில் உள்ளவர்கள், அவரை ஆதரித்தவர்களோ அவரை எதிர்த்தவர்களோ இன்னைக்கு இருந்தாங்கன்னா அவங்க சாட்சியா வந்து சொல்லலாம். அதுவும் அவருடைய கூட இருந்ததுக்கெல்லாம் ப்ரூவ் பண்ணணும். ஏன்னா சட்டங்களை பொறுத்த வரைக்கும் ஒரு சந்தர்ப்ப சாட்சியத்தை மட்டும் வச்சு நீங்க சில குற்றங்களை தவிர, அண்ணா யூனிவர்சிட்டி கேஸ் எடுத்துங்க, அந்த மேல் ஃப்ரெண்டுக்கு பாதுகாப்பு கொடுக்க சொல்லி ஹானரபிள் மெட்ராஸ் ஹைகோர்ட் வந்து உத்தரவிடலை. அந்த மேல் ஃப்ரெண்டு தான் வந்து ஐ விட்னஸ், வேற யாருமே கிடையாது. அவன் தான் அந்த ஞானசேகரனை பார்த்துருக்கான், அவன் தான் அவன் என்ன பேசுனா, எந்த ஃபோனை யூஸ் பண்ணா, எல்லா கதையும் அவனுக்கு தான் தெரியும். நாளைக்கு அவன் தான் மெயின் விட்னஸ் அவனை பிடபிள்யூ டூவாக அவனை கொண்டு போகும்போது அவங்க பேரண்ட்ஸ் கூப்பிட்டு, ஏடா டேய் உன்னா அண்ணா யூனிவர்சிட்டிக்கு வந்து இன்ஜினியரிங் படிக்காம நீ லவ் பண்ணிட்டு உட்காந்துட்டு நமக்கெல்லாம் தேவையாடா அப்படின்னு அவன் பேரண்ட்ஸே மிரட்டினான்னு வச்சுங்க. அவன் என்ன சொல்லுவான், கண்ணை கட்டி விட்டார்கள், இருட்டில் நடந்தது, நடந்ததெல்லாம் ரைட்டு, இவன் தான் அவனை தெரியலையே எனக்கு. நீங்களே புரிஞ்சுங்க. அந்த மேல் ஃப்ரெண்டை நீங்க என்ன செக்யூர் பண்ணீங்க?
இதை இந்த வழக்கு கூட எப்படி நீங்க சேர்த்து சொல்றீங்க சார்?
அதை தான் சொல்றேன். அதனால கோர்ட்டை பொறுத்த வரைக்கும் இப்ப மா சுப்பிரமணியன் வந்து கார்பரேஷன்ல இருக்கும்போது அவர் வந்து ஏடிஎம்கே மெம்பர்ஸ் கவுன்சிலர் அடிச்சாங்கன்னு வழக்கு வந்தது. இருபது வருஷத்துக்கு மேலால் நடந்த வழக்கு நேத்தி வெள்ளிக்கிழமை தீர்ப்பு. எழுபத்தி ரெண்டு சாட்சியை விசாரிச்சாங்க. ஹானரபிள் ஜட்ஜி என்ன சொன்னாரு, எல்லா சாட்சியும் விசாரிச்சோம், சந்தேகத்திற்கு இடமின்றி இவர் மேல குற்றத்தை நிரூபிக்க முடியல, அதனால மா சுப்பிரமணியனை விடுதலை பண்ண விடுதலை பண்ணார். அதனால இந்த எஃப்ஐஆர், ரிமாண்டு, போலீஸ் கஸ்டடி, மாவுக்கட்டு, இந்த கதையெல்லாம் வந்து இந்த சார்ஜ் ஷீட் வரைக்கும் தான் இருக்கும். கோர்ட்டுக்குன்னு வந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அங்க சாட்சியம் கரெக்டா இருந்தா தான் நம்ம ஒருத்தனை கண்டிக்ட் பண்ண முடியும். ஏன்னா இவர் என்ன பண்ணலாம், சீமான் அண்ணாமலை ஐபிஎஸ் சாட்சியமா கொண்டு போகலாம். ஏன்னா பகிரங்கமா சொல்லியிருக்காரு, என்னிடம் தரவு இருக்கிறது, புத்தகங்கள் இருக்கிறதுன்றாரு. ஆனா ஒரு ரெனவுண்ட் ஐபிஎஸ் ஆபீசர் ஒரு பொய் சொல்ல மாட்டார் அப்படின்னு எல்லாரும் நம்புறாங்க. எனக்கு ஒரு பிப்டி பிப்டி பர்சன்ட் நம்பிக்கை இருக்கு.
இல்ல, அண்ணாவை பத்தி பேசுறதுக்கு இன்னும் ஒரு சாட்சி எங்களுக்கு கொடுக்கலையே, அதுக்கே இன்னும் ப்ரூஃப் இன்னும் கொடுக்கலையே.
எது சொல்றேன், அதனால அவர் வேணா சாட்சியா அவர் கோர்ட்டு கொண்டு போகலாம். அதனால இந்த வழக்கு நடக்கும்போது புகார் கொடுத்தவர், அதாவது பேர்டன் ஆஃப் ப்ரூஃப் யாருக்கு தெரியுங்களா? புகார் கொடுத்தவர் எங்க ஐயா, எங்க பெரியார், எங்கள் தந்தை பெரியார் இந்த மாதிரி பேசல அப்படின்னு நான் சொல்றேன். அப்பா உனக்கு என்ன வயசாகுதுப்பா? பெரியாரை நீ கண்ணால பார்த்துருக்கிய? நீ எப்ப நீ இந்த பெரியாரத்தை கொண்டு வந்த? அவரோட நீ வாழ்ந்திருக்கிய? அவர் பேச்சை கேட்டிருக்கிய? ஏதாவது ஒரு பேச்சு பேசி ரெக்கார்டிங்லாம் இருக்காது. அன்னைக்கெல்லாம் அந்த பப்பியோட நின்றுட்டு இருக்கும்ல, ஹெச்எம்பி ஞாபகம் இருக்கா இல்லையா? அதான் இருக்கும், ஹெச்எம்பி தான் இருக்கும். அப்புறம் இந்த ஊசி போட்ட ரெக்கார்டு தானே ஓடும். அதெல்லாம் ஏதாவது வச்சிருக்கியாப்பா? நீங்க வேற, எனக்கு வயசே இருபத்தி ரெண்டு முப்பது தாங்க ஆகுது. அப்போ உனக்கு எப்பறம் தெரியும்? எல்லாரும் சொன்னாங்க, நான் புகார் கொடுத்தேங்க. அதனால கோர்ட்டு அப்படிங்கும் போது வந்து உங்களுக்கு ரெண்டு தரப்பு வாதங்கள் தான் வந்து இம்பார்ட்டன்ட். அதனால இந்த கேஸ் எல்லாம் நிற்காது, நீங்க அவரை தண்டனையெல்லாம் உட்படுத்த முடியாது. ஆனா நீங்க இப்போ அரெஸ்ட் பண்ணலாம், அவரை போலீஸ் கஸ்டடின்னு எடுத்து உங்களுக்கு என்ன இருக்குன்னு சொல்லி அவரை நீங்க அசிங்கப்படுத்தலாம். பொது அமைதிக்கு உந்தம் வச்சிங்க, தந்தை பெரியார் திராவிட கழகம், திராவிட கழகம், கொளத்தூர் மணி மற்றவங்கெல்லாம் சேர்ந்து வந்து பிரச்சனை பண்றாங்க, அதனால வந்து பொதுமக்கள் அமைதிக்கு குந்தகம் அடைந்து விட்டது. Prejudicial to the maintenance of public order நீங்க பேசின பேச்சு அப்படின்னு குண்டர் தடுப்பு சட்டத்திலையும் அவரை காவலில் வைக்கலாம். தடுப்பு சட்டம் நிற்காது. ஆனா அது ஹியரிங்க்கு வர மூணு நாலு மாசம் உள்ளதானே இருக்கணும் அவரு. நான் ஏற்கனவே நான் உங்களுக்கு சொன்ன மாதிரி நாட்டுல எத்தனையோ பிரச்சனை இருக்கு. உங்க கொள் உங்க கொள்கை அப்படி இருந்துட்டு போட்டோம் வேற சீமான் அவர்களே. அதை நீங்க உங்க கட்சியினருக்கு வந்து அதை நீங்க கிளாஸ் எடுங்க, அந்த கொள்கையை நீங்க பிரபலப்படுத்துங்க. அதுக்காக ரெண்டு தரப்புலையும் தேவையில்லாம ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்கை கிரியேட் பண்ண வேண்டாமே. இது ரொம்ப அவசியம் இல்லைல்ல. இப்ப வேலை வாய்ப்புங்கிறது சுத்தமா இல்லாம போச்சுங்க. பொங்கல் தொகுப்புன்னு கொடுத்தாங்க. I think twenty six மேல தான் எலெக்ஷன் வரும்னு நினைக்கிறேன். இப்போ டுவெண்ட்டி சிக்ஸ்ல ஒரு பொங்கல் இருக்கு இல்லையா, அன்னைக்கு ஐயாயிரம் ரூபாய் கொடுப்பாங்க. இன்னைக்கு பாதி பேருக்கு வேஷ்டி இல்லை, சேலையும் இல்லை, கரும்பு இல்லை, ஒன்றும் இல்லை. அண்டர்ஸ்டாண்ட்? ஆயிரம் ரூபாய் எல்லாருக்குமே கிடைக்கல. ஆறு கோடியே முப்பத்தி நாலு லட்சம் ரூபாய் பணம். விஜய் நான் கேட்கிறேன், அன்பு சகோதரர் விஜய், கோடி கோடியா நீங்க சம்பளம் வாங்குறீங்க. நீங்க ஒண்ணு பண்ணுங்களேன் மிஸ்டர் விஜய், ஆறு கோடி முப்பத்தி நாலு லட்சம் வாக்காளர்களுக்கு அந்த வாக்காளர் அடையாள அட்டையில உங்களுக்கு தெரியும், அதெல்லாம் வாங்கிடலாம் ஈஸியா. நீங்க எல்லாருக்கும் நீங்க ஆயிரம் ஆயிரம் ரூபாய் கொடுத்துருங்களேன், ஏழு கோடி உங்களுக்கு பெரிய விஷயம் இல்லையே. இருபத்தாறு லட்சம் மூணு கோடி மக்களா ஓட்டு போடுவாங்கல்ல உங்களுக்கு, இல்லையா? அதனால ஆயிரம் ரூபா பாதி பேர் கிடைக்கல. டங்ஸ்டன் ஒரு பக்கம் போயிட்டு இருக்கு. இவரை கேட்டா நீங்க அனுமதி கொடுத்தீங்க, நீங்க பேசுனீங்கன்றாங்க. அதை விட இப்ப கலவரம் பாத்தீங்கல்ல, அந்த சார் அண்ணா நகர் வட்ட செயலாளர் சார் தான் இவர் பதாகை எடுத்துட்டு போய் திராவிட முன்னேற்ற கழக சட்டசபை எம்எல்ஏக்கெல்லாம் அவங்க கோஷம் போடுறாங்க. இவர் அந்த சார் யாருன்னு கருப்பு சட்டையை போட்டு போறாங்க. இந்த சார் யாரு உண்மை கண்டறியும் சோதனைக்கு ஞானசேகரன் அனுப்பிச்சாதான் விடிவு காலம் வரையும். அனுப்புவாங்களா? அனுப்ப மாட்டாங்க.
ம்.
பாதிக்கப்பட்ட பெண்ணாவது வந்து பெட்டிஷன் ஃபைல் பண்ணணும். இது வரைக்கும் அந்த ஹைகோர்ட் சொன்ன டுவெண்ட்டி ஃபைவ் லேக்ஸை கொடுத்தாங்களா இல்லைன்னு உங்களுக்கு தெரியுமா? எனக்கு தெரியுமா? தெரியாது. இந்த கேஸ் எப்படி போகும்னு தெரியாது. அதனால கோர்ட்டை பொறுத்த வரைக்கும் ஐம்பது வழக்கு என்ன, எழுபது வழக்கு என்ன, நான் ஒன்று சொல்றேன் கேளுங்க. திராவிட முன்னேற்ற தொண்டர்கள் எத்தனை பேர் இருக்காங்களோ அத்தனை பேரையும் வச்சு எஃப்ஐஆர் போடுங்கப்பா seeman மேல. டிஎம்கே மெம்பர்ஸ் எத்தனை கோடி அத்தனை கோடி வச்சு போடுங்க. எல்லாரும் seeman மேல ஒரு ஒரு கோடி வழக்கு போடுங்களேன், யார் வேணான்றா? நீங்க தண்டனை வாங்கி கொடுத்துட முடியுமா அவருக்கு? பெரியாரோட ஆத்மா தான் அதுக்கு பதில் சொல்லணும். seeman இருக்கார் பாருங்க, ஹானரபிள் பெரியாரை பத்தி பேசி தேவையில்லாத ஒரு குழப்பத்தை உண்டு பண்ணியிருக்க வேண்டாம் அப்படின்னு என்னை போன்றவர்கள் என்றோம். ஏன்னா அவர் மேல ஒரு ஒரு சாஃப்ட் கார்னர் இருக்கிறதுனால seeman மேல. ஆனா அவர் என்ன சொல்லிட்டாரு? பெரியாரத்தை எதிர்ப்பதை எங்க கொள்கை அப்படின்ட்டாரு, திராவிடத்தை ஒழிப்பதை எங்க கொள்கைன்ட்டாரு. நம்ம என்ன பண்ண முடியும்? கான்சிக்வன்சஸ் அவர் ஃபேஸ் பண்ண வேண்டியது. எல்லாம் பெரியாருக்கே வெளிச்சம்.
சரிங்க சார். நிகழ்ச்சியில் பங்கேற்று உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி.
Thank you very much.